பல பேர் நம்மளை நோக்கி சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு என்ன ஆட்சியில் இருப்பீங்க நிறைய கடனை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவீங்க அடுத்து வரவங்க தானே அதை சமாளிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் தேவையில்லாத புரட்டுகளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க உண்மையிலேயே நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு முன்பிருந்த ஆட்சியர்களை விட நாம் வாங்கின கடன் அப்படின்றது கடனே கிடையாது இன்னும் சொல்லப்போனால் வாங்கின கடனையும் சேர்ந்து இப்போ நம்ம வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் நூத்தி இருபத்தி எட்டா இருந்த கடன் புள்ளிய தமிழகத்துடைய இன்றைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொண்ணூத்தி மூன்று புள்ளியாக குறைச்சிருக்காரு இதுக்கு முன்பா இருந்த ஆட்சியர் வந்து நூத்தி இருபத்தி எட்டு புள்ளியில விட்டுட்டு போன கடன் தொகைய இவரு கோவிட் காலத்துல பொறுப்பேத்துட்டு வந்து சொன்ன தான் திட்டங்களையும் தாண்டி சொல்லாத பல திட்டங்களையும் செய்து இவர்கள் கொடுக்கும் அத்தனை நெருக்கடியை பொறுத்து கொண்டு தமிழகத்துக்கான வருவாய் இன்க்ரீஸ் பண்ணதோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னா முன்பிருந்த ஆட்சியர்கள் விட்டு போன தவறையும் சரி செய்து தான் சொன்ன வாக்குறுதியை தாண்டி சொல்லாத வாக்குறுதிகளுக்கும் வந்து நின்னு கடனுக்கு மருத்துவத்துக்கு கல்விக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் கட்டணம் இல்லா பேருந்துள்ள ஆரம்பிச்சு காலை உணவு திட்டம் வரைக்கும் இதெல்லாம் சாத்தியமே இல்லாத திட்டம்னு சொன்னவங்க இன்னைக்கு நம்ம முதல்வர் எந்த இடத்துல தமிழகத்தை கொண்டு வந்து நிறுத்திருக்காருனா நூத்தி இருபத்தி எட்டுல இருந்த கடன் புள்ளி அப்படின்றது குறைஞ்சு குறஞ்சி கொறைஞ்சு தொண்ணூத்தி மூணு புள்ளியா வந்திருக்கு நம்ம முன்னாடி வந்து நிக்கிறவங்க எல்லாருமே நீங்க வேணால் செஞ்சுருவீங்க இவ்வளோ கடன் வாங்கிச்சு போயிருவீங்க நாங்கள் தானே கட்டணும் கடன் வாங்கி தானே செய்கிறீங்க நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறீங்கன்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்கலாம் நம்ம ஒருத்தங்களை பார்த்து உங்க மரியாதைக்குரிய அப்பா வீட்டு காசையா நீங்க வந்து எங்க காசை தானே கேட்கணும் நம்ம கேட்கலாம் நம்ம கிட்ட அதுக்கு டேட்டா இருக்கு இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா தமிழகம் கடன் இல்லாமல் இருக்கு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருது முன்பு வாங்கியவர்களுடைய கடனும் சேர்த்து நாம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட விவரத்தோட டேட்டா இருக்கு அது சட்டசபையில வந்து ஒபிஷியலா வெளியில விடுற அளவுக்கு நாம இருக்கும் இது எல்லாத்தையும்

ஒட்டுமொத்த நாட்டின் ஜிடிபிக்கு இந்த ஆறு சதவீதமும் நாலு சதவீதமும் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கோன்னு தெரியுமா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நாம கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அப்படின்றது ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று ஒட்டுமொத்த இந்தியாவில் இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு இத்தனை யூனியன் டெரிட்டரி இருக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க வெறும் ஆறு சதவீதம் மக்களை கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடியது கிட்டத்தட்ட பத்து சதவீதம் தமிழ்நாடு மட்டும் கொடுத்துட்டு இருக்கு அப்ப தென்னிந்தியாவுடைய அளவு என்னன்னு பார்த்துக்கோங்க ஆக மொத்தம் உழைக்கக்கூடியவர்கள் எதிர்காலத்தை முன்னிறுத்தி முன்னேறி செல்லக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கிறார்கள் இவர்கள் பிள்ளைகளை வளர்த்து அடுத்த தலைமுறையிடம் நல்ல நிலத்தை கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கறாங்க நீயும் என்னோட வேலைக்கு வான்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய ஜிடிபிக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அது இன்றைக்கு ஒரு நாளில் நடந்ததில்லை பல காலகட்டங்களாக பல இயக்கங்கள் பல தலைவர்கள் போட்ட விதையினால் இன்னைக்கு நாம் அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம மாண்பு மிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்க ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா இந்த பூத்து குலுங்கிட்டு இருக்கிற தோட்டன்றத இன்னொருத்த வந்து களவாடிட்டு போக விடாம நாசம் செய்ய விடாம அரணாக காவலராக இருந்து நம்மை பாதுகாப்பதால் மட்டும்தான் இன்றிலிருந்து பத்து இருபது வருஷம் கொண்டு முன்னேறிய தமிழ்நாடுன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும் அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருப்பார் என்ற ஒற்றை ஒற்றை வார்த்தைக்காக மட்டும்தான் ஒற்றை சிந்தனையால் மட்டும்தான் இவங்களை சும்மா விட்டாதானே இவ்வளோ யோசிக்கிறாங்க இவங்களை சும்மா விட்டாதானே இவங்க அடுத்தடுத்து போவாங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்னா நீங்கள் நல்லா பாருங்கள் அவங்க கொண்டு வர எல்லா பிரச்சனையும் உப்புக்கு பெறாத பிரச்சனையாக தான் இருக்கும் சம்மந்தமே இல்லாத பிரச்சனை கொண்டு வருவாங்க நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம் ஆனால் வடக்கர்களுக்கு இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் இன பிரச்சனை கொண்டு வருவாங்க மொழி பிரச்சனை கொண்டு வருவாங்க அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம எப்பயுமே பிஸியாக வச்சுட்டு ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இங்கே அறுவடை பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறாங்க தம்பி இது தமிழ்நாடு நீங்கள் நினைக்கிற மாதிரி யூபியோ குஜராத்தோ இல்லை கலவரம் பண்ணி அதில் ஆட்சி பண்ணிட்டு போகிறதுக்கு இங்கே இருக்கார் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்கள் பாட்சா உங்கள் மோடி வித்தெல்லாம் இங்கே பழிக்கவே பழிக்காது ஒரு நல்ல தமிழ் வரி ஒன்று உள்ளது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி என்ற வரிகளுக்கு ஏற்ப இன்னைக்கு சத்தமே இல்லாம ஜனநாயகத்தின் குரலை ஒடுக்கும் ஒரு முயற்சியை இன்றைய ஆளும் பாஜக அரசு இந்திய முழுக்க ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது டீலிமிடேஷனும் சரி மும்மொழி கொள்கையும் சரி சாமானியர்களை இது பாதிக்குமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு அரசியல் பேசக்கூடிய இடத்தில் ஒரு பெண்ணும் அரசியல் கேட்கக்கூடிய இடத்துல பல பெண்களும் உட்காந்துருக்கோம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசியல் மேடைகளில் இன்று நாம் முழங்கிக் கொண்டே இருக்கிறோம் அரசியல் கேட்கும் கூட்டங்களில் பல பெண்களும் குழந்தைகளும் இன்னைக்கு முன்வரிசையில கூட ஒரு சின்ன பையன் உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்டே நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்ன்றது கேட்டுட்டு இருக்கான் நான் பேசுறதோட மொத்த கருத்தும் மக்களுக்கு போய் சென்று சேரணும் என்று எந்த அவசியமும் கிடையாது ஆனா நம்மை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற விழிப்புணர்வு மக்களிடம் இருக்க வேண்டும் என்ற அவசியத்தை இன்று தான் திமுக கழகம் இப்படி ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் மேடையிலும் எந்த ஒரு கட்சியும் எடுக்காத ஒரு முக்கியமான இயக்கமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த விஷயம் சராசரியாக ஒரு அரசியல் மேடை என்றாலே மேடை போட்டு எதிர்கட்சிக்காரங்கள் திட்டுறது மட்டுமே வழக்கமாக இருந்த இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு ஆட்சி ஒரு தலைவர் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் இன்றைய மக்களுக்காக மட்டுமல்லாமல் இனிவரும் எதிர்காலத்தில் கூடிய மக்களின் நலத்திட்டங்களை சார்ந்தும் இருக்கிறது என்பதற்கு இன்றைய நம்மளது எம் கே ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி ஒரு சிறந்த முன்னுதாரணம் அண்மையில் பட்ஜெட் ஒன்று ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு ஹிந்தி இம்போஷன் டீலிமிட்டேஷன் பட்ஜெட்னு அடுத்து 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 நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் ஒரு பக்கம் தலைவர் அவர்கள் சொன்னதை செய்தார் சொல்லாததையும் பல செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்துக்கு மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்காகவும் சேர்த்து உழைத்து கொண்டிருக்கிறார் இன்று பல கட்சிகளை பல கூட்டணிகளை ஒன்றிணைத்து எதிர்த்திருக்கிறவங்களை ஒரு பெரு கூட்டணிக்கு ஆப்போசிட்டா நம்ம வந்து உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று வந்திருக்கிறது தாய்மார்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த ஒரு சபையில் ஒரு பெண்ணா நான் சில விஷயங்கள் வந்து எடுத்துரைக்க விரும்புகிறேன் இது பல மேடைகள்ல நான் பதிய வச்சது உண்டு பெண்களா நம்ம எல்லாரும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கோம் நம்மள எத்தனை பேருக்கு கல்வி அப்படின்றது கிடைச்ச ஒன்று விஷயமா ஆறுச்சுன்னு தெரியல கண்டிப்பாக நம்ம பாட்டிமார்கள் யாருமே பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சிருக்க மாட்டாங்க நம்ம அம்மாக்கள்லாம் அஞ்சாவது எட்டாவது பத்தாவது அதிகபட்சம் பன்னெண்டாவது படிச்சிருப்பாங்க நம்மளில் சில பேர் பள்ளி படிப்பை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் படிக்காத ஒரு குழந்தையை நம்மால் கண்ணால் பார்க்கவே முடியாது தமிழகத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது என்றால் அடிப்படை கல்வி அடிப்படை மருத்துவம் அடிப்படை சுகாதாரம் அடிப்படை வேலை வாய்ப்பு என்பது தமிழர்களுக்காக மட்டும் கட்டமைக்கப்படவில்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இருக்க இந்த ஒரு ஆட்சியை பார்த்து நம்ம ஊருக்காரங்க மட்டும் காலர் உயர்த்தி திமுக திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியும் கல்வியும் மருத்துவமும் கிடைக்குதுன்றதை தாண்டி அண்டை மாநிலங்களும் நம்மளை பார்த்து வியந்து நம்மை போன்ற விஷயங்களை வந்து கையில எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு இதையெல்லாம் தாண்டி உலக நாடுகளே நம்மளுடைய ஆட்சியும் நம்மளுடைய சட்ட திட்டங்களையும் பார்த்து நம்மளுடைய திட்டங்களை பார்த்து வியந்து போய் அவங்க நாடுகள்ல அதை வந்து கொண்டு வர அளவுக்கு இன்ஸ்பிரேஷனான ஒரு ஆட்சி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் பெண்களா நமக்கு கல்வியும் சுதந்திரமும் நமக்கான வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கே நூறு வருஷம் தாண்டி பலகட்ட போராட்டங்கள் தாண்டி இன்னைக்கு பொதுவெளியில அரசியல் பேசக்கூடிய இடத்துல நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்றால் அது ஒரு நாளில் நடந்த ஒரு விஷயம் கிடையாது ஆனா இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பின்புலம் கொண்ட இந்த பாஜக அரசு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா அரசுடைய குறவலையை நினைக்கிறது மட்டும் இல்லை டெமோக்ரஸியோட குறவலையை நினைக்க மட்டும் இல்லை அவங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தினாலையும் உங்களைப் போல என்றை போல சாமானியர்களும் இன்னைக்கு வந்து பாதிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது ஐயா அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க ஹிந்தி படிக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு மும்மொழி கொள்கையை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து எதிர்த்துட்ருக்கோம் அப்படின்னு தாய்மொழி என்பது நம் உறவை போன்றது உணர்வை போன்றது நம்ம மொழியை எப்படி நம்ம மண்ணில் மண்ணில் வந்து ஒருத்தனால் அழிக்க முடியும் அப்படின்னு வந்து ஏளனமா நிறைய பேர் வந்து பேசுவாங்க தமிழ் தான் பேச்சில இருக்கே எழுத்துல இருக்கே எல்லா இடத்துலயும் தமிழ் இருக்கே சங்க காலத்துல இருந்து தமிழ் இருக்குன்னு சொல்றீங்க தமிழை யாரால் ஒழிச்சிட முடியும் ஏன் மும்மொழி கொள்கைக்கு ஆப்போஸ்டா இவ்வளோ வேலை பாக்குறீங்க அப்படின்னு பலர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ராஜஸ்தான் என்ற மாநிலத்தில் ராஜஸ்தானி என்ற மொழியை படிப்படியாக அழித்தார்கள் போஜ்புரி அழிந்தது மைதிலி அழிஞ்சது இப்படி ஒவ்வொரு மொழியாக அவர்கள் மண்ணிலிருந்து பேசப்பட்டிருக்கின்ற மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கினதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு எஜுகேஷன் வாயிலாக புழக்கத்தின் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்நிய மொழிகளை ஊடுருவ வச்சு அவங்களோட சொந்த தாய்மொழியவே வந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வந்தது தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்ம தலைவர் இந்த ஒரு குக்குரலை எழுப்பவில்லை என்றால் இது தமிழகத்துக்கான ஆபத்து மட்டுமில்லை தென்னிந்தியாவுக்கான ஆபத்து மட்டுமில்லை ஒட்டுமொத்த இந்தியாவை ஹிந்தியாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் டீலிமிடேஷனின் வாயிலாக மக்கள் தொகுதியின் அடிப்படையில் தான் உங்களுக்கான எம்பி சீட் வரையறுக்கப்படும் என்ற ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நாங்க ஒன்றும் அப்படி நடக்கும் சொல்லவே இல்லையேப்பா அப்படின்ற ஒரே வார்த்தையில முடிச்சுடுறாங்க இது வரைக்கும் எம்பி தொகுதி வரையறை என்பது மக்கள் தொகையின் அடிப்படையில் மட்டும்தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது இன்றை வரை அடுத்த வரையறை என்றது எப்படி நிர்ணயிக்கப்படும் அப்படின்றத ஒன்றிய பாஜக அரசு சொல்லவே இல்லை இப்ப நம்ம மக்கள் தொகை அடிப்படையில் நமக்கான எம்பி சீட்டா இருக்கட்டும் இல்ல நமக்கான கொள்கை பிரச்சனைகள் ஆகட்டும் இது ஒவ்வொன்றும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய அவர்களுடைய தலைமுறையை சார்ந்த பிரச்சனை இன்னையிலிருந்து இன்னொரு ஐம்பது வருஷம் இவங்க சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாலே போதும் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் மொழி என்பதே படிப்படியாக அழிக்கப்படும் நிலை ஏற்படும் என்ற நிலையினால்தான் இன்று முதல்வர் அவர்கள் முதல் கூக்குரலை தமிழகத்திலிருந்து எழுப்பியிருக்கிறார்கள் அவள் எழுப்பியதால் தான் முன் நின்றதால் தான் பல மாநிலங்களில் பல கட்சி தலைவர்கள் அதை முன்னிறுத்தி இன்று அவரவர் தாய்மொழியை வந்து கைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் தமிழகத்தில் பட்ஜெட் அறிக்கை வந்து தாக்கப்படுது நம்மளில் எத்தனை பேர் பட்ஜெட்டை வந்து கூர்ந்து கவனிச்சிருப்போம் அப்படின்னு தெரியல இங்கே நம்ம முதல்வர் அவர்களுக்கு வந்து பல பட்டங்கள் இருக்கிறது ஆனால் எல்லா மேடைகளில் போகும்போதும் ஒரு பட்டத்தை நான் ரொம்ப பெருமையோடு சொல்ல சொல்ல காரணம் ஒன்று உண்டு அவரை தாயுமானவர் என்ற பட்டம் வைத்து நம்ம அனைவரும் அழைத்து கொண்டிருக்கிறோம் இன்று கழகத்தை சார்ந்தவர்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பொலிட்டிக்கல் பேஸ்டாக இருக்கவங்க தாண்டி பெண் பிள்ளைகளும் குழந்தைகளும் அவரை தாயுமானவர் என்று அழைக்கிறார்கள் காரணம் அவர் போட்ட ஒருவேளை காலை உணவு மட்டும் இல்லை அவர் கொடுத்த கல்வி மட்டும் இல்லை அவர் கொடுத்த பாதுகாப்பு மட்டும் இல்லை இன்றைய பட்ஜெட்ல முதல் முறையாக பார்த்துருப்பீங்க வரவறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது இத்தனை நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து முன்னாடி வரைக்கும் சொல்லியிருக்காங்க சட்டசபையில் இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கொடுக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் முதல் இடம் எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்விக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அடுத்த வர தலைமுறைய இனி வரும் காலங்களில் யாரும் தொட்டு பார்க்க கூடாது அப்படின்னா அவங்களுக்கு கல்வி அப்படின்றது வந்து நிரந்தரமான சொத்தா அவங்க கையில இருக்கும் அப்படின்றது வெறும் சினிமா வசனமாக மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடைமுறையில ஒரு தலைவர் வந்து அமல்படுத்தியிருக்கிறார் என்றால் அவர்தான் உண்மையான தாய்மானவர் ஆம் கல்வி என்பது யாராலும் நம்மிடம் இருந்து பிடுங்க முடியாத ஒரு சொத்து என்பதால் தான் இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் கல்விக்கான முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட்ல அதிக பண ஒதுக்கீடு அப்படின்றத வந்து அதுக்காக செய்திருக்கிறார் அதனால் தாயுமானவர் என்ற பட்டம் அவருக்கு மிக பொருத்தமான ஒன்றே இன்று கல்வியிலும் சரி மருத்துவத்திலும் சரி சுகாதாரத்திலும் சரி பெண்கள் வந்து இந்தியாவிலே அதிக அளவுல எங்க வந்து வேலைக்கு போறாங்க அப்படின்ற பட்டியல் எடுத்தா அது தமிழகம் நம்பர் ஒன் இடத்துல இருக்கு விமன் ஒர்க் போர்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டிலிருந்து பங்களிப்பு நாம வந்து வரி கட்டுறதுல வந்து பெண்களா நாம முன்னிடத்தில் இருக்கோம் இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு அதாவது ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம கடன் வாங்கி நமக்கான பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த விஷயத்த வந்து யார் அதிகமா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா தமிழ்நாடு நம்பர் ஒன் இடத்துல இருக்கு அதிகமான பெண் முனைவோர்களை கொண்டு வருவதற்கான முயற்சியும் நம்ம அரசு எடுத்திருக்கிற ஒரு முன்ன முனைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையான தொழில் முனைவோர்கள் விமன் ஆண்டர்பனர்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க இந்த பட்ஜெட்லயும் ஒரு லட்ச பெண் தொழில் முனைவோர்களை முன்வருவதற்கான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க அதிகமாக வந்து வளர்த்துட்டு இருக்காங்க இதை தாண்டி தொழில் முனைவோர்களை இண்டிவிஜுவலாக வளர்க்குறதுக்கு முக்கியமாக பெண் தொழில் முனைவோர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இன்னையில இருந்து இன்னொரு பத்து இருபது வருஷம் கண்ட கனவு தமிழ்நாடு ஒன் ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி நம்ம போறோம் அப்படின்னு ஒரு அரசு அறிவிச்சிருக்கிறதுனா அது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை அரசு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் அதுக்கான படிக்கலை வந்து போட்டிருக்காங்க அதோட முதல் படிக்கல் கல்வியில விழுந்தது ரெண்டாவது ஆண்டர்பிரினர்ஷிப்ல விழுந்தது மூணாவது பெண்களுக்கான முக்கியத்துவத்துல வந்து கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட் அதுக்கு மற்றொரு சான்று இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்த தலைவர்கள் தனியாக போராடி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழலை எப்படிப்பட்ட சூழலையாக இருக்குன்னா நீங்கள் காட்டுற மோடி மஸ்தான் வித்தையெல்லாம் நாங்கள்லாம் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்போம் ஆனால் களம்னு ஒன்று வந்துட்டால் அதில் உங்கள் கூட போராடுறதுக்கு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பின்னால் அவர் விட்ட விதைகள் அவரிட்ட பிள்ளைகள் யங்ஸ்டர்ஸா பெண்களா இன்னைக்கு ஆண்களுக்கு நிகராக அவர் கூட நின்று போராடுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆர்மி இருக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் என்றும் தாமரை மலரவே மலராது அதை நாங்கள் மலரவும் விடமாட்டோம் இத்தகைய அறனுக்காக காவலராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு குழந்தைகளின் சார்பில் பெண்களின் சார்பில் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதற்காக தமிழகத்தின் பங்களிப்பாளர்களாக நம் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்